நண்பர்களே வணக்கம், நான் Prabakaran. உலகத்திலே நம்பர் 1 பிஸ்னஸ், ஈஸியான business, low investment business, high return தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ், போட்டியே இல்லாத ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணுறது தான், ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணுறது தான். அதாவது ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் தான் உலகத்திலேயே நம்பர் 1 பிஸ்னஸ். இதை பல உதாரணங்களோட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் தான் உலகத்திலே நம்பர் 1 பிஸ்னஸ் அப்படிங்கிறதுக்கு நான் 10 பாயிண்ட் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதில் உங்களுக்கு பிடிச்ச பாயிண்ட் எது எது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். பாயிண்ட் நம்பர் 1, நம்மளுடைய கஸ்டமரை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கண்டிப்பாகவே கிடையாது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு டீ கடை வச்சுருக்கிறதா வச்சுப்போம். நீங்கள் உங்கள் கடையில் போடக்கூடிய டீ கஸ்டமருக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் உங்கள் கடைக்கு வருவாங்க, இல்லைன்னா வேறு கடைக்கு போயிடுவாங்க. இல்லை உங்களுக்கு ஒரு ஸ்வீட் கடை இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் கடையில் இருக்கக்கூடிய ஸ்வீட்டு வர்ற கஸ்டமருக்கு பிடிச்சிருந்தா தான் நம்ம கடைக்கு வருவாங்க, அப்படி இல்லைன்னா வேறு கடைக்கு போயிடுவாங்க. இல்லை நீங்கள் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்கன்னா நம்ம ஹோட்டலில் போடக்கூடிய இட்லி, பூரி, பொங்கல், தோசை, வடை, ஸோ இதெல்லாம் வர கஸ்டமருக்கு பிடிச்சிருந்தா தான் நம்ம கடைக்கு வருவாங்க, அப்படி இல்லைன்னா வேறு கடைக்கு போயிடுவாங்க. கரெக்டாக? ஆனால் நம்மளுடைய இந்த ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் மற்றவங்களை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கண்டிப்பாகவே கிடையாது. எப்படின்னா நீங்கள் வந்து பேங்க் நிஃப்டி இல்லை நிஃப்டி ஒரு லாட் சைஸ் நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வேல்யூக்கு மேலே போனால் இது இன்னும் நிறைய மேலே போகும், ஸோ அதனால் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாரையும் போயிட்டு கேன்வாஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கண்டிப்பாகவே கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இல்லை இதே ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்காக இருந்தால் ஸோ யூரோ எஸ்டி நான் ஒரு லாட் சைஸ் வாங்கி வச்சுருக்கேன், ஸோ இந்த வேல்யூக்கு மேலே போனால் இது நல்லா இன்னும் மேலே மூவ் ஆகும், ஸோ இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாராவது கேன்வாஸ் பண்ணணுமா, யாருக்காவது சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கணுமான்னா கண்டிப்பாகவே இல்லை. அப்போது எந்த ஒரு பிஸ்னஸ்லையுமே இல்லாத ஒரு நல்ல வாய்ப்பு வந்து என்னென்னா கஸ்டமராக சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கண்டிப்பாகவே கிடையாது. அடுத்து பாயிண்ட் நம்பர் 2, தொழில் போட்டி இல்லை. அதாவது நீங்கள் மற்ற எந்த தொழிலாக வேணாலும் இருக்கட்டும், டீ இப்போ நீங்கள் டீ கடை வச்சுருக்கீங்க, டீ கடை நல்லா போகுது அப்படின்னாக்கா ஆப்போசிட்டில் ஒரு கடையை போடுவோம். ஸ்வீட் கடையாக இருந்தால் ஆப்போசிட்டில் ஒரு ஸ்வீட் கடையை போடுவோம். இல்லை ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு ஹோட்டலை போடுவோம். இல்லை நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கீங்க, கிளினிக் வச்சுருக்கீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு கிளினிக்கை போடலாம். இல்லை நீங்கள் ஒரு ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு ட்ராவல் ஏஜென்சி கண்டிப்பாகவே போடலாம். ஆனால் நம்மளுடைய பிஸ்னஸ்க்கு தொழில் போட்டியே இல்லாத ஒரு பிஸ்னஸ் அப்படின்னாக்கா ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் தான். சரி, உதாரணத்துக்கு அடாடா இவன் சூப்பராக ட்ரேடிங் பண்ணுறான்பா, நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுறான், நிறைய லாபம் சம்பாதிக்கிறான், நாமளும் வந்து அந்த ட்ரேடிங்கை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலாம். ஆனால் நம்மளுக்கு வரக்கூடிய லாபத்தை குறைக்க முடியுமான்னா கண்டிப்பாகவே குறைக்க முடியாது. இப்போ இதே ஒரு ஹோட்டலில் இருக்குன்னாக்கா இப்போ ஆப்போசிட்டில் ஒரு ஹோட்டலில் போடுறோன்னா என்ன தான் டேஸ்ட்டாக நம்ம பொருட்கள் கொடுத்தாலும் அட்லீஸ்ட் 10% 20% நம்மளுடைய அந்த லாபம் வந்து குறையும். ஆனால் இந்த ட்ரேடிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்றி 1000 பேர் உட்காந்து ட்ரேடிங் பண்ணாலும் நம்மளுடைய ப்ராஃபிட்டை இல்லை நம்மளுடைய லாஸை அவனால் தடுக்கவே முடியாது. கரெக்டுங்களா? ஸோ நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணுறதும் லாஸ் புக் பண்ணுறதும் நம்மளுடைய திறமையை பொறுத்து, அது நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. சரி, அடுத்து பாயிண்ட் நம்பர் 3, வேலையாட்கள் தேவையே இல்லை. நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கீங்கனாக்கா டாக்டர்ஸ் வேணும், நர்ஸ் வேணும், க்ளீன் பண்ணக்கூடிய ஹவுஸ் கீப்பர்ஸ் வேணும். ஸோ இந்த மாதிரி நிறைய வேலையாட்கள் கண்டிப்பாகவே வேணும். இல்லை நீங்கள் ஒரு ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கீங்கனாக்கா டிரைவர் வேணும், கிளீனர்ஸ் வேணும். ஸோ கரெக்டுங்களா? ஸோ ஆனால் நம்மளுடைய ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்க்கு எந்த ஒரு வேலையாட்களும் தேவையில்லை. நாமளே ராஜா, நாமளே மந்திரி, நாமளே முதலாளி, நாமளே தொழிலாளி. அடுத்து பாயிண்ட் நம்பர் 4, நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதாவது 18 வயது நிரம்பிய ஒரு ஆணாகவோ ஒரு பெண்ணாகவோ இருந்தால் மட்டும் போதும். இல்லை நான் வந்து படிச்சிருக்கணும், படிக்கக்கூடாது, நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். இல்லை நான் ஒல்லியாக இருக்கிறேன், குண்டாக இருக்கிறேன், ஹைட்டாக இருக்கிறேன், குள்ளையாக இருக்கிறேன், நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நான் வேலைக்கு போகிறேன், இல்லை வீட்டில் சும்மா வெட்டியாக தண்டமாக வீட்டில் இருக்கிறேன், இல்லை குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, இல்லை நான் ஒரு ஸ்டூடெண்ட்டு, இல்லை நான் ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன், இல்லை ஒரு டாக்டரு, ஒரு இன்ஜினியர், நான் கருப்பாக இருக்கிறேன், இல்லை வெள்ளையாக இருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். 18 வயது நிரம்பிய ஒரு நபராக இருந்தால் மட்டும் போதும். இந்த ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அடுத்து பாயிண்ட் நம்பர் 5, எக்ஸ்ட்ரா இன்கம்காக நம்ம இந்த பிஸ்னஸை பயன்படுத்திக்கலாம். அதாவது நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன், இல்லை ஒரு ப்ரைவேட் ஜாபில் இருக்கேன், அதுலேருந்து வர்ற வருமானம் எனக்கு பத்தலை, எனக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற நண்பர்கள் நீங்கள் ஜாபுக்கு போயிட்டு வந்து இந்த ட்ரேடிங்கை பண்ணலாம். இல்லை நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு, எனக்கு கொஞ்சம் சம்திங் எக்ஸ்ட்ரா இன்கம் இருந்தால் நல்லாயிருக்கும், ஸோ என்னுடைய செலவுக்கு அப்படிங்கிறபோது அவங்களும் இந்த பிஸ்னஸை பயன்படுத்திக்கலாம். அதாவது மெயின் பிஸ்னஸாகவும் ஃபுல் டைமாகவும் நம்மளுடைய இந்த ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கை பண்ணலாம். ஷார்ட் டைமாகவும் இந்த ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கை நம்ம பண்ணலாம். இல்லை நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, வீட்டில் நான் வீட்டு வேலை செஞ்சுட்டு நான் பாட்டு வீட்டில் இருப்பேன் அப்படின்னாக்கா கண்டிப்பாகவே நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம்காக நம்மளுடைய இந்த ட்ரேடிங்கை வந்து பண்ணலாம். இல்லை நான் வந்து சும்மாவே இருக்கிறேன், எனக்கு செலவுக்கு எதுவுமே காசே இல்லை, சம்திங் ஏதாவது எனக்கு வருமானம் தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறவங்களும் ஸோ கண்டிப்பாகவே நம்மளுடைய இந்த ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் தேவைப்படுகிற நபர்கள் வந்து கண்டிப்பாகவே நம்ம இந்த ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கை பண்ணலாம். அடுத்து பாயிண்ட் நம்பர் 6, நோ டைமிங். அதாவது இந்த வேர்ல்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட டைமில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஆனால் நம்மளுடைய இந்த ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்க்கு அந்த மாதிரிலாம் ஒரு அணியும் கிடையாது. அதாவது இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணுறதா வச்சுப்போம். ஸோ 9 to 3 ஆக்சுவலாக மார்க்கெட் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் ட்ரேடிங் பண்ணிவிட்டு மற்ற டைமில் நம்மளுடைய பர்சனல் ஒர்க்கை நம்ம பார்த்துக்கலாம். இதுவே ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்காக இருந்ததுன்னா 24 hours market, Monday to Friday. அப்போது நம்மளுடைய பர்சனல் வேலையும் பார்த்துக்கலாம், நம்ம ட்ரேடிங்கும் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து ஒரு ப்ரைவேட் ஜாப்பில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னாக்கா நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து நம்மளுடைய ட்ரேடிங் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுனாக்கா காலேஜுக்கு போயிட்டு வந்து நம்ம ட்ரேடிங் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கேன், ஜாபுக்கு போயிட்டு வந்து நம்ம ட்ரேடிங் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே நம்ம ட்ரேடிங் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் வந்து நான் வெட்டியாக சும்மா தண்டமாக இருக்கேன் அப்படின்னா நம்ம 24 மணி நேரம் ட்ரேடிங் பண்ணிக்கலாம். அப்போது ஸோ நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்கிறோமோ அப்போ நம்ம ட்ரேடிங் பண்ணிக்கலாம். நம்மளுடைய பர்சனல் ஒர்க் எப்போ இருக்கோ அப்போ நம்ம பர்சனல் ஒர்க்கை பார்த்துக்கலாம். ஸோ நம்மளுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம் தான். அடுத்து point number 7, low investment and high return. அதாவது நம்மளுடைய இந்த பிஸ்னஸுக்கு இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம ட்ரேடிங் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, ஸோ ஒரு சில ஆயிரம் இருந்தாலே போதும். இல்லை நான் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணுறேனாக்கா ஒரு சில நூறு இருந்தாலே போதும். அதாவது 1000 ரூபாய்க்குள்ளே இருந்தால் கூட நம்ம ட்ரேடிங் பண்ணலாம் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில். அப்போது இப்போ நீங்கள் ஒரு ஸ்வீட் கடை ஓப்பன் பண்ணுறீங்கன்னா சில லட்சங்களாவது வேணும் கண்டிப்பாகவே நம்ம அந்த பிஸ்னஸை பண்ணுறதுக்கு. ஆனால் ஒரு சில ஆயிரம் இருந்தாலே போதும், ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கை நம்ம கண்டிப்பாகவே நம்ம பண்ணலாம். சரி, அப்போ அடுத்து ஹை ரிட்டர்ன். அதாவது ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கை நம்ம கரெக்டாக பண்ணோம்னாக்கா மினிமம் மந்த்லி 50 to 100% நம்ம ஈஸியாக ப்ராஃபிட் புக் பண்ணலாம். இந்தியாவிலே நம்பர் 1 பணக்காரர் அப்படின்னாக்கா அம்பானி அண்ட் அதானி, சரிங்களா? அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு 2%, 3%, 5%, ஸோ இந்த மாதிரி தான் ஆக்சுவலாக ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க. ஆனால் நம்மளுடைய இந்த ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் 50%, 100% ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நாமளே வந்து பார்த்திங்கன்னா ஸோ மந்த்லி வைஸ் 50%-உம் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கோம், 91%-உம் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கோம், 100% நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே நம்ம வீடியோஸில் இருக்குது. தேவை இருக்கக்கூடிய நபர்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஹை ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய நம்பர் 1 பிஸ்னஸ் அப்படின்னாக்கா ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் தான். ஆனால் நல்லா கற்றுக்கிட்டு நம்ம கரெக்டாக பண்ணும்போது so monthly 50 to 100% profit book பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பாயிண்ட் நம்பர் 8, நோ எக்யூப்மெண்ட்ஸ். அதாவது எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சம்திங் எக்யூப்மெண்ட்ஸ் கண்டிப்பாகவே வேணும். இல்லை நீங்கள் ஒரு கிளினிக் வச்சுருக்கீங்கன்னா சம்திங் எக்யூப்மெண்ட்ஸ் கண்டிப்பாக வேணுமா? இல்லை ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஸ்வீட் கடை வச்சுருக்கீங்கன்னா மற்ற எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் எக்யூப்மெண்ட்ஸ் கண்டிப்பாக வேணும். ஆனால் நம்மளுடைய இந்த ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்க்கு ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் மட்டும் போதும். ஸோ இதுக்காக நாங்கள் ஸ்பெஷலாக நம்ம மொபைல் வாங்கணுமா? கண்டிப்பாகவே இல்லை. இப்போ மொபைல் இல்லாத ஆட்களே கண்டிப்பாகவே இல்லை. அப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தாலே போதும், ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கை நம்ம ஈஸியாக பண்ணலாம். அடுத்து பாயிண்ட் நம்பர் 9 பாயிண்ட் என்னென்னா இடுபொருள் தேவையில்லை. சரி, அதாவது நீங்கள் ஒரு கிளினிக் வச்சுருக்கீங்க, அப்போ என்னென்ன செலவு நம்மளுக்கு இருக்குது? ஸோ கிளினிக்கு வாடகை அந்த மாதிரி சம்திங் இருக்கும். ஸோ வரக்கூடிய டாக்டர்ஸு, நர்ஸு, ஸோ அங்கே யூஸ் பண்ணக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸு, கரண்ட்டு பில்லு, ஸோ இந்த மாதிரி நிறைய செலவுகள் இருக்குமா? இல்லை நீங்கள் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்கன்னா ஸோ மாவு, அரிசி, எண்ணெய், ஹோட்டலில் வேலை செய்யக்கூடிய ஒரு பரோட்டா மாஸ்டர், இல்லை டீ மாஸ்டர், இல்லை கிளீனிங் செய்யக்கூடிய ஒரு நபருக்கு, ஸோ எல்லாருக்குமே நம்ம சம்பளம் கொடுக்கணும், இந்த பொருட்கள்லாம் வாங்கணுமா? ஸோ நம்மளுடைய ப்ராஃபிட் கால்குலேஷனாக நம்ம எப்படி பண்ணுவோம்? ஸோ இந்த செலவெல்லாம் போக மீதி வர்றது தான் ஆக்சுவலாக நம்மளுடைய ப்ராஃபிட், கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுடைய அந்த ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் கண்டிப்பாகவே கிடையாது. சரி தம்பி, எல்லாமே கரெக்ட் தான், 9 பாயிண்ட் சொல்லியிருக்கிற, ஸோ எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. ஆனால் இருந்தும் ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் நானே நிறைய லாஸ் பண்ணியிருக்கேனே. 5 லட்ச ரூபா லாஸ் பண்ணிட்டேன், 10 லட்ச ரூபா லாஸ் பண்ணிட்டேன், 50 லட்ச ரூபாய் வரைக்கும் நான் லாஸ் பண்ணிட்டேன். நான் மட்டுமல்ல, நிறைய நபர்கள் 90% லாஸ் தானே பண்ணுறாங்க. நீ சொல்கிறத பார்த்தா எல்லாமே சூப்பராக இருக்குது, ஆனால் ப்ராஃபிட் தானே புக் பண்ணோம், லாஸ் நிறைய பண்ணுறாங்களே அப்படின்னு உங்களுக்குள்ளார ஒரு கேள்வி கண்டிப்பாகவே எழுதா. ஸோ பாயிண்ட் நம்பர் 10 வந்து என்னென்னா லாஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பாயிண்ட்டு, முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இதை பற்றி நம்ம அடுத்த பதிவில் நான் பார்ட் 2ல் நான் உங்களுக்கு கண்டிப்பாகவே நான் சொல்கிறேன். ஒரு ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் எப்படி நம்ம ட்ரேடிங் பண்ணால் லாஸ் இல்லாமல் ட்ரேடிங் பண்ணலாம், ஸோ லாஸ்லேருந்து ப்ராஃபிட் சைடு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் தனியாக ஒரு பதிவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பார்ட் 2ல். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, ஸோ இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி.